சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 19/12/2025 அன்று அகத்திய பெருமானால் இலங்கை கதிர்காமத்தில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் நிகழ்த்தப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கும் நீங்க எல்லோருமே உண்மையிலேயே ரொம்ப பாக்கியசாலிகள் தான், உன்னதமான ஆன்மாக்கள்.
ஆமா,
சித்தர்களோட இந்த வழிகாட்டுதல நீங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில நல்லது நடந்தே தீரும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சித்தர்களின் ஞான பொக்கிஷத்திலிருந்து கிடைச்ச ஒரு மகத்தான செய்தி. இது உங்க ஆன்மீக புரிதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
ஆமா, முக்கியமா சொன்னோம்னா இது மதங்களை கடந்து மனிதர்களை இணைக்கிற ஒரு பாலமா இருக்கிற ஒரு கருத்தை பத்தி நம்ம ஆழமா பேச போறோம்.
ரொம்ப அருமை. அப்போ அந்த மையக்கரு என்ன?
இன்னைக்கு நாம சித்தன் அருள் வலைப்பதிவிலிருந்து பெருமதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளியதா சொல்லப்படுற ஒரு செய்தியைத்தான் ஆராய போறோம். அதோட தலைப்பு, அதாவது மையக்கரு சுறாக்கல்.
சுறாக்கல்.
இதோட முக்கியமான நன்மை என்னன்னா, எல்லா சமயத்தாரும் ஏத்துக்கக்கூடிய ஒரு பொதுவான வழிபாடு. அதன் மூலியமா கிடைக்கிற மன அமைதி, அப்புறம் மத நல்லிணக்கம்.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போம். சுறாக்கல்லை இறைவனாக கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்து ரொம்ப ஆழமா இருக்கு. இதோட அடிப்படை என்ன?
அதுக்கு அந்த பதிவுல குருநாதரோட வாக்கியே நம்ம பார்க்கணும். அவர் ரொம்ப உறுதியா சொல்றதா ஒரு வரி வருது. கல்லையும் இறைவனாக வைத்துக் கொள்ளலாம் என்பேன் அப்பனே, எச் சமயத்தாரும் என்பேன் அப்பனே.
ஓ, எச் சமயத்தாரும், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதுதான். அதாவது எந்த மதத்தைச் சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, இந்த கல்ல அவங்க கடவுளா ஏத்து வழிபடலாம். இது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமானதில்ல. அதுதான் அதோட அடிநாதம்.
இது சித்தர்களோட அந்த இறைவன் ஒன்றே அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தோட எப்படி பொருந்துது?
கரெக்டா கேட்டீங்க. அங்கதான் இந்த விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. இறைவன் ஒருத்தர் தானே சொல்றது சித்தர்களோட அடிப்படை. ஆனா மதங்களால நம்ம பிரிஞ்சு நிக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா,
அந்த பிரிவினைகளை கடந்து எல்லாரையும் இணைக்க இந்த சுறாக்கள் ஒரு பொதுவான இறைவனா விளங்குது. இது தத்துவத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்ற ஒரு வழி.
புரியுது. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. ஒரு தனிநபர் இந்த கல்லை எப்படி வழிபடுறது? அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உருவம் இல்லையே.
அதுதான் இதோட தனித்துவமே. வழிபடுறவரோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கேத்த மாதிரி அந்த கல் தன்னை மாத்திக்கும்.
ஓ, அப்படியா?
நீங்க வந்து முருகனை மனசுல நினைச்சு வழிபட்டா அந்த கல் உங்களுக்கு முருகனா காட்சி அளிக்கும். இன்னொருத்தர் இயேசுவை நினைச்சா அவருக்கு அது இயேசுவா தெரியும்.
நபியா, புத்தரா, யார் வேணாலும் இருக்கலாம். யார் வேணாலும் இருக்கலாம். உங்க மனசுல என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வமா அந்த கல் உங்களுக்கு காட்சியளிக்கும். இதுதான் வழிபாட்டு சுதந்திரத்தோட உச்சம் அப்படின்னு அந்த பதிவு சொல்லுது.
அப்போ இது வெறும் கல் இல்ல, அதுக்கு மேல ஏதோ இருக்கு, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு உயிரற்ற கல்லை தாண்டின விஷயம். குருநாதரே இத ஒரு மெமரி அப்படின்னு சொல்றாரு.
மெமரி? நினைவகமா?
ஆமா, ஒரு நினைவகம் மாதிரி. பல தலைமுறையா பல கோடி மக்கள் அவங்களோட பிரார்த்தனைகள், நம்பிக்கைகள், அவங்களோட ஆன்மீக ஆற்றல் எல்லாத்தையும் அந்த ஒரு இடத்துல செலுத்தியிருக்காங்க.
ஓ.
அந்த ஆற்றல் எல்லாம் அந்த கல்லுக்குள்ள ஈர்க்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க வணங்கும் போது அது வெறும் கல் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக நினைவு சின்னம். பல தலைமுறையோட கூட்டு ஆற்றல் அது.
ஆக இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சுறா கல்லுங்கிறது வெறும் கல் மட்டும் இல்ல, அது மதங்களை கடந்து மனிதத்தை இணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி, தனிப்பட்ட நம்பிக்கையோட அடையாளம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, பல தலைமுறை மக்களோட கூட்டு ஆன்மீக ஆற்றலோட ஒரு களஞ்சியம்.
சித்தர்களோட இந்த உன்னதமான செய்தியை நீங்க கேட்டதே உங்க பூர்வ புண்ணியம். இத உங்களோட மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த செய்தி நிறைய பேரை போய் சேரணும்.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் இத பரப்புங்க. இந்த வீடியோவை நீங்க பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம்.
இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது. இது உலகத்துக்கான ஒரு பொதுவான செய்தி.
இந்த மாதிரி தெய்வீக செய்திகளை பகிர்ந்துக்கிறதுங்கிறது மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சமம். இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை பெற்றுத் தரும்னு சித்தர்களே சொல்றாங்க. சித்தர்களோட இந்த அருள்வாக்க இவ்வளவு பொறுமையா கேட்டவங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சுபமஸ்து.